முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று இரண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. ஏழாம் படைவீடு கொண்ட ஞானியே, ஏழ்மையை விரட்ட வந்த தவசியே, காலனையும் வென்று இந்த கலியுகத்தில் கந்தபெருமான் சக்தியாகவே வாழுகின்ற என் சக்தியாக வாழுகின்ற குரு அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. ஆற்றல் பட அரங்கனுள் யானிருந்து சோபகிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. வரங்கள் கூட்டி நாளும் நாளும் அரங்கனுக்கு வல்லமை காட்டி வருகின்றேன். வருகவே அரங்கன் தொடர்புக்கு வந்து வையகத்தில் ஞானம் பயின்றால் தர்மவான்களாக இந்த உலகோர் தரணி மெச்சுகின்ற ஞானவான்களாக ஆகவே நிலைகள் மாறி ஆற்றல் கூடி இனிதே அகிலத்தில் மாற்றம் பல செய்வர். மண்ணுலகில் அரங்கனால் இந்த அற்புதம் நிகழ இருக்க அரங்கனை குருவாக ஏற்ற மக்களுக்கு ஆறுமுகன் என் அருளாசி கிட்டுவதோடு அழியாமை என்கின்ற மகாசக்தியும் கிட்டி மாறுதல் பேருலகமெங்கும் நடக்கக்கூடும். மக்கள்களை வஞ்சிக்கின்ற துவேசிக்கின்ற இடரான ஆளுமை நிலைகள் எல்லாம் தேக்கமின்றி உலகை விற்று அகன்றோடி தேசிகன் வழிகாட்டலில் ஞான ஆட்சி காலமாக மாறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.